அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த் சுந்தரம் பேசுகிறேன். இது pieces of cinema technical review. Okay, நீங்கள் ஒரு FILM லவராக இருக்கீங்க, இல்லைனா நீங்கள் ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருக்கீங்கன்னா இந்த ரெண்டு படம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஓகே, இந்த ரெண்டு படத்தோட பிளாட்டும் ஸ்டோரி பற்றியும் பேசிடலாம். யூஸ்வலாக FILM மேக்கர்ஸ் சஸ்பென்ஸ் மூவி எடுக்கும்போது நிறைய ரெட் ஹியரிங் அந்த மாதிரி நரேட்டிவ் டைப் ஸ்டோரியில் வந்து நீங்கள் படம் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு மூவியும் அதே டைப் தான். பட் இருந்தாலும் இந்த ரெண்டு சஸ்பென்ஸ் மூவிலையும் விஷுவல் க்ளூ கொடுத்து பிளாட்டை வந்து இந்த ரெண்டு டேரக்டர்ஸும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. எது இந்த ரெண்டு படம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில். ஃபர்ஸ்ட் மூவி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸ். ஸோ இந்த யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸ் மூவி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. பட் இந்த படத்தோட ஸ்டேஜிங் தான் வந்து இந்த படத்தோட பெரிய ஸ்ட்ரென்த். இதோட CINEMATOGRAPHY வந்து ரொம்ப கிராஃப்டியாக பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிலிமோட ஸ்டேஜிங் பண்ணுறப்போ இந்த ஃபிலிமோட பிளாட்டை வந்து கிளியராக மைண்டில் வச்சு தான் இந்த FILM வந்து அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் ஸ்டோரி. ஒரு கிரிப்பிளாக இருக்கிறவர் வந்து ஒரு இல்லை ஒருத்தர் நொண்டியாக இருப்பார். அவர் வந்து இந்த டிடெக்டிவ் கிட்ட போயிட்டு என்ன நடந்தது அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஒரு பெரிய க்ரைம் சீன் நடந்திருக்கும். அதுக்கப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த இடத்துலேருந்து எப்படி அவர் வெளியில் போகிறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா கெவின் ஸ்பேசி அவர் தான் வந்து ஒரு கிரிப்பிளாக நடிச்சிருப்பார். அவரே தான் வந்து இந்த படத்தோட பிளாட் ட்விஸ்ட்டும் ப்ளஸ் வில்லனும் கூட. ஸோ இந்த மூவியை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு சூப்பர் நரேட்டிவ் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா மூமெண்ட்ஸ் இருக்குது. பட் இந்த மூமெண்ட்ஸ் வந்து ஒரு பர்பஸோடு தான் வச்சுருக்காங்க. ஸோ வெறும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோன்னா இந்த மூவியில் டிடெக்டிவ் கிட்ட போயிட்டு வந்து கெவின் ஸ்பேசி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இந்த என்ன நடந்தது, யார் கைசர் சோசா அப்படின்றத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வருவார். இந்த எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாலும் எந்த இடத்துலையுமே கெவின் ஸ்பேசியை வந்து சென்டர் ஆஃப் the ஃப்ரேம்லேயே வைக்கல. ஒரு பர்பஸோட இந்த மூவியோட ஸ்டேஜிங் பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் தேர்ட்ஸில் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ரூல் ஆஃப் தேர்ட்ஸ்லையும் கெவின் ஸ்பேசி வந்து எங்கேயுமே வந்து சென்டர் ஆஃப் the ஃப்ரேம்ல கொண்டு வரல. இது ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம கிளைமேக்ஸில் பார்க்கும்போது தான் தெரியுது. பட் விஷுவலாக வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து இவர் தான் வந்து கைசர் சோசா அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூ தரக்கூடாது அப்படின்றதுக்காக ரூல் ஆஃப் தேர்ட்ஸில் எப்போவுமே வந்து கெவின் ஸ்பேசியை either corner of the frame இல்லைனா lower end of the frame இப்படி தான் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று ரெண்டு சீனில் மட்டும் இவர் வந்து almost centre of the stage வராரு. பட் இருந்தாலும் இவர் வந்து ஹை ஆங்கிள் இருந்து கொஞ்சம் லோவர் பர்சன் இல்லைனா வந்து அந்த சீனில் அவர் வந்து சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டேஜ் பண்ணியிருப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிடெக்டிவ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரே ஒரு சீனில் மட்டும் கைசர் சோசா யார் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இந்த ஒரு சீன் எடுக்கும்போது மட்டும் சென்டர் ஆஃப் the ஃப்ரேமில் வந்து கெவின் ஸ்பேசியை வந்து ஸ்டேஜ் பண்ணியிருப்பாங்க. இது பர்பஸ்ஃபுல்லாக இந்த FILM மேக்கர் வந்து பிளாட்டை ரிவீல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பண்ணியிருக்காரு. So film staging plus rule of thirds நீங்கள் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுன்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். செகண்ட் சொல்ல போகிற மூவி வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க.
இந்த படம் வந்து பார்ட் லைட்டன். இந்த படம் பார்த்தீங்கன்னா பாஃப்டா அவார்டும் வாங்கியிருக்காரு இந்த டேரக்டர் வந்து. படத்தோட பிளாட் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஒரு 7 year old missing person இருப்பார். அந்த மிஸ்ஸிங் பர்சன் கடைசியாக பெரியவனாகி வருவார். அவர் தான் வந்து இந்த 7 year old பர்சனா அப்படின்றத ரிவீல் பண்ணுறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பிளாட் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு நெரேட்டிவ் ஸ்டைல் இந்த படம். ஸோ பேசிக்காக இந்த டேரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த 7 year old missing பர்சனோட யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்களோ, ப்ளஸ் அவங்க நெய்பர்ஸ், அவங்களோட பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், இவங்களெல்லாம் வச்சு இன்டர்வியூ பண்ணியிருப்பார். இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோரியை ரிவீல் பண்ணுவாங்க. பட் இந்த ஸ்டோரியை ரிவீல் பண்ணும்போதும் மிஸ்ஸிங் பர்சன் திருப்பியும் வந்தேன்னு சொல்கிற ஒருத்தரை வந்து காமிச்சிருப்பாங்க. அவர் தான் ஆக்சுவல் படத்தோட இம்பாஸ்டர். பட் இதை எப்படி ரிவீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் காமிக்கும் போது ஷாலோ டெப்த் ஆஃப் ஃபீல்டே இருக்காது. பட் இந்த இம்போஸ்டரை காமிக்கும் போது மட்டும் பேக்ரவுண்ட் கம்ப்ளீட்டாக பிளர்ராக இருக்கும். இந்த கேரக்டர் பேசும்போது மட்டும் ஸ்ட்ரைட்டாக வந்து கேமரா பார்த்து பேசுவார். மற்றவங்க எல்லாருமே வந்து ஆஃப் the camera பார்த்து பேசுவாங்க. ஸோ விஷுவலாக பார்ட் லைட்டன் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து க்ளூ கொடுத்துருக்காரு. வந்து இவர் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்காது, இவர் சொல்கிறது வந்து பொய்யா இருக்கும் அப்படின்றத வந்து விஷுவலாக வந்து அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நீங்கள் FILM லவராக இருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு CINEMATOGRAPHYல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எப்படி ஸ்டேஜிங் பண்ணணும், எப்படி வந்து ஆடியன்ஸை விஷுவலாக வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றத இந்த ரெண்டு மூவி பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மூவியை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதே மாதிரி ஃபர்தராக வந்து நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ண விஷயம் இதே மாதிரி மூவிஸ் இருந்ததுன்னா அதை கமெண்ட்டில் தெரிவிங்க. இதே மாதிரி ஒரு வீடியோஸ் எல்லாம் நான் உங்களை திரும்பி சந்திக்கிறேன். Thank you, bye.